வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நவம்பர் மாதம் நான்காம் தேதி இந்திய தேர்தல் ஆணையத்தால வாக்காளர் பட்டியல்ல சிறப்பு தீவிர திருத்தங்களானது மேற்கொள்ளப்பட்டதுங்க. கடந்த நாற்பது நாட்களாக நடைபெற்று வந்த இந்த பணியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி நிறைவடைந்ததுங்க. இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி டிராப்ட் என அழைக்கப்படும் வரைவு வாக்காளர் பட்டியலானது மாநில தேர்தல் ஆணையத்தால வெளியிடப்பட்டதுங்க. இந்த சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் மேற்கொள்ளும் பொழுது தமிழகத்துல ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி பதினான்காயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு தகுதியான வாக்காளர்கள் இருப்பதாக ஆணையம் தெரிவித்திருந்த நிலையில இந்த சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் முடிவடைந்த பிறகு சுமார் தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டு தற்பொழுது ஐந்து கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்காளர்கள் மட்டுமே உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டதுங்க. மாநில தலைமை தேர்தல் அதிகாரி வெளியிட்டிருந்த தகவலின்படி பெண் வாக்காளர்கள் இரண்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்காளர்களும், ஆண்கள் இரண்டு கோடியே அறுபத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று வாக்காளர்களும், மூன்றாம் பாலினத்தோர் என்று அழைக்கப்படும் திருநங்கைகள் ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஓரு வாக்காளர்களும் இதில் அடங்குவதாக தெரிவித்துள்ளார்.
Today, uh, in our draft electoral roll, we have five crore forty-three lakhs seventy-six thousand seven hundred fifty-five electors. In that, uh, women are two crore seventy-seven lakhs six thousand three hundred thirty-two. Men are two crore sixty-six lakhs sixty-three thousand two hundred thirty-three. Third gender seven thousand one hundred ninety-one. P W Ds, that is uh, persons with uh, disabilities, four lakh nineteen thousand three hundred fifty-five.
மாநில தலைமை தேர்தல் அதிகாரிங்க வெளியிட்டுள்ள ஆண், பெண் மற்றும் திருநங்கைகளோட வாக்குகளை எப்படி கூட்டி பார்த்தாலும் அஞ்சு கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் வருதுங்க. ஆனா அஞ்சு கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்காளர்கள்னு மாநிலத்தோட தலைமை தேர்தல் அதிகாரியே சொல்லியிருக்காங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிற நீங்க இந்த கணக்கை போட்டிருந்தீங்கன்னா மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை உங்களுக்கு எவ்வளவு வந்ததுங்கிறத கமெண்ட்ல பதிவிடுங்க. ஒரு ஓட்டு தவறுதலா சொல்றதுனால என்ன ஆயிட போகுதுன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ஒரு பெரிய தவறு இல்லைங்க. ஒரு மாநிலத்துக்கே ஒட்டுமொத்தமா கணக்கு போடும் பொழுது ஒன்னு ரெண்டு மனித தவறுகள் வர்றது சகஜம்தாங்க. ஆனா ஒருவேளை தவறுதலாக சொல்லும் பொழுது ஒரு ஓட்டை விட்ட இந்த ஆணையம் நாளைக்கு இறுதி வாக்காளர் பட்டியல்ல செயல்படுத்தப்பட்டா பெரிய சிக்கலாகுங்க. ஏன்னா அந்த ஒரு ஓட்டு இந்திய தேசத்துல பிறந்த ஒரு குடிமகனுடைய அடிப்படை உரிமைங்க. கடந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி மாநில தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியல்ல ஒவ்வொரு மாவட்டத்துக்குரிய தகவல்கள் தனித்தனியா வழங்கப்பட்டுள்ளதுங்க. நாம இந்த காணொலியில இறந்த வாக்காளர்கள், நிரந்தரமாக குடிபெயர்ந்த வாக்காளர்கள், இரட்டை பதிவுகள் போன்ற தலைப்புகளிலும் ஆண் வாக்காளர்கள், பெண் வாக்காளர்கள், திருநங்கை வாக்காளர்கள் எவ்வளவு இருந்தாங்க, இப்ப எவ்வளவு இருக்காங்கிற தகவல்களையும் ஒப்பிட்டு மாவட்ட வாரியாக கிடைத்த புள்ளி விவரங்களை தான் கொஞ்சம் விரிவா நாம பார்க்க போறோங்க. முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியல் கூடவே A S D என்று அழைக்கப்படும் மற்றொரு பட்டியலும் வெளியிடப்பட்டுள்ளதுங்க. A S D அப்படின்னா ஆப்சன்ட், ஷிப்டட், டெத். இந்த தகவல்களையும் ஆணையமானது வெளியிட்டுள்ளதுங்க. இந்த A S D பட்டியலின்படி மொத்தமாக தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஓரு வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. அதிகப்படியா பதினான்கு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி பதினெட்டு வாக்காளர்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி சென்னை மாவட்டம் முதலிடத்திலையும், ஏழு லட்சத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஓரு வாக்காளர்களை நீக்கி செங்கல்பட்டு மாவட்டம் இரண்டாவது இடத்திலையும், ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு வாக்காளர்களை நீக்கிய கோயம்புத்தூர் மாவட்டம் மூன்றாவது இடத்திலையும் இருக்குதுங்க. இதே போல தமிழகத்துல மிக குறைவான அளவுல வாக்காளர்களை நீக்கிய மாவட்டமாக இருபத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு வாக்காளர்களை மட்டும் நீக்கிய அரியலூர் மாவட்டம் முதலிடத்திலையும், நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு வாக்காளர்களை நீக்கிய பெரம்பலூர் மாவட்டம் இரண்டாம் இடத்திலையும், ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு வாக்காளர்களை நீக்கிய நீலகிரி மாவட்டம் மூன்றாவது இடத்திலையும் இருக்குதுங்க. இரட்டை பதிவுகள் கொண்ட வாக்காளர்கள், இறந்த வாக்காளர்கள், நிரந்தரமாக இடம்பெயர்ந்த வாக்காளர்கள் ஆகிய வாக்காளர்களே பெரும்பாலும் இந்த பட்டியல்ல நீக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றதுங்க. இந்த மூன்று தலைப்புகளிலையும் எந்தெந்த மாவட்டத்துல அதிகப்படியான வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளார்கள் என்பதையும், எந்தெந்த மாவட்டங்கள்ல குறைந்த அளவிலான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்கிற தகவல்களையும் நாம தொடர்ந்து பார்க்கலாங்க. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்ல மொத்தமா இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்காளர்கள் இறந்த வாக்காளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளதுங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு இறந்த வாக்காளர்களின் பெயர்களை நீக்கி திருப்பூர் மாவட்டம் முதல் இடத்துல இருக்குதுங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்காளர்களை நீக்கிய சென்னை மாவட்டமும், ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி இருபது வாக்காளர்களை நீக்கிய திருவள்ளூர் மாவட்டம் மூன்றாவது இடத்துல இருக்குதுங்க. இதே தலைப்புல தமிழ்நாட்டிலேயே மிக குறைந்த அளவிலான இறந்த வாக்காளர்களை நீக்கிய மாவட்டத்துல பனிரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு வாக்காளர்களை நீக்கிய அரியலூர் மாவட்டம் முதல் இடத்திலையும், பதினெட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று வாக்காளர்களை நீக்கிய நாகப்பட்டினம் மாவட்டம் இரண்டாவது இடத்திலையும், பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வாக்காளர்களை நீக்கிய நீலகிரி மாவட்டம் மூன்றாவது இடத்திலையும் இருக்குதுங்க.
அடுத்த தலைப்பாக நிரந்தரமாக குடிபெயர்ந்த வாக்காளர்களை பற்றிய தகவல்களை பார்க்கலாங்க. வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியல்ல தமிழ்நாடு முழுவதும் அறுபத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒரு வாக்காளர்கள் நிரந்தரமாக குடிபெயர்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. இதுல தமிழ்நாட்டிலே அதிகபட்சமா சென்னை மாவட்டத்துல பன்னிரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒரு வாக்காளர்கள் பெயர் நீக்கப்பட்டுள்ளதுங்க. இரண்டாவது இடத்துல அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி எழுபது வாக்காளர்களுடன் செங்கல்பட்டு மாவட்டமும் அஞ்சு லட்சத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்காளர்களுடன் கோவை மாவட்டம் மூன்றாவது இடத்துல இருக்குதுங்க. தமிழ்நாட்டிலே நிரந்தரமாக குடிபெயர்ந்தவங்களுக்கான பட்டியல்ல அரியலூர் மாவட்டத்துல பத்தாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று நபர்கள் மட்டுமே வாக்காளர் பட்டியலில் இருந்து மிக குறைவான அளவுல பெயர் நீக்கம் செய்யப்பட்டுள்ளதுங்க. தொடர்ந்து பெரம்பலூர் மாவட்டத்துல இருபத்தி மூன்றாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நபர்களும், நீலகிரி மாவட்டத்துல முப்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்கு வாக்காளர்களும் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. மூன்றாவது தலைப்பா ஒரே நபரின் பெயர் அதே தொகுதியிலே மீண்டும் வருவது அல்லது வேறு தொகுதியில ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை பதிவு செய்யப்பட்டத இரட்டை பதிவுகள்ங்கிற தலைப்புல தமிழ்நாட்டுல மொத்தமா முப்பத்தி ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு வாக்காளரின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதுங்க. இதுல தமிழ்நாட்டிலேயே இருபத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு இரட்டை பதிவு கொண்ட வாக்காளர்களின் பெயர்களை நீக்கி செங்கல்பட்டு மாவட்டம் முதல் இடத்திலையும், இருபத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி இரண்டு வாக்காளர்களின் பெயர்களை நீக்கி கோயம்புத்தூர் மாவட்டம் இரண்டாம் இடத்திலையும், இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி ஒரு வாக்காளர்களை நீக்கி திருப்பூர் மாவட்டம் மூன்றாவது இடத்திலையும் இருக்குதுங்க. இதே தலைப்புல தமிழகத்திலேயே மிக குறைவான அளவுல இரட்டை பதிவுகள் நீக்கிய மாவட்டங்கள்ல ஆயிரத்தி ஐநூத்தி பன்னிரண்டு வாக்காளர்களை நீக்கிய அரியலூர் மாவட்டம் முதல் இடத்திலையும், இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்காளர்களை நீக்கிய கரூர் மாவட்டம் இரண்டாம் இடத்திலையும், மூன்றாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு வாக்காளர்களை நீக்கிய நாகப்பட்டினம் மாவட்டம் மூன்றாவது இடத்திலையும் இருக்குதுங்க. தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு நீக்கப்பட்ட இறந்த வாக்காளர்களும், அறுபத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஓரு நிரந்தரமாக குடிபெயர்ந்த நீக்கப்பட்ட வாக்காளர்களும், முப்பத்தி ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு இரட்டை பதிவு நீக்கப்பட்ட வாக்காளர்களையும் கூட்டினாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஒரு ஓட்டு மிஸ் ஆகுதுங்க. எது எப்படி இருந்தாலும் மாநில தலைமை தேர்தல் அதிகாரிங்க வெளியிட்டுள்ள தகவல் படி தமிழகத்துல ஐந்து கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்காளர்கள் தற்பொழுது வரைவு வாக்காளர் பட்டியல் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. தமிழகத்திலேயே சென்னை மாவட்டத்துல மட்டும்தான் அதிகபட்சமா பத்து லட்சம் வாக்காளர்களுக்கு மேல நீக்கப்பட்டுள்ளார்கள்ங்க. ஐந்துல இருந்து பத்து லட்சத்துக்குள்ள நான்கு மாவட்டங்களும், ஒரு லட்சத்துல இருந்து ஐந்து லட்சத்துக்குள்ள இருபத்தைந்து மாவட்டங்களும், ஒரு லட்சத்துக்கும் குறைவான வாக்காளர்கள் நீக்கப்பட்ட பட்டியல்ல எட்டு மாவட்டங்களும் இடம்பெற்றுள்ளதுங்க. இதுவரை நாம வரைவு வாக்காளர் பட்டியலுடன் வெளியிடப்பட்ட A S D பட்டியலுக்கான மாவட்டம் வாரியாக வெளியிடப்பட்ட தகவல்களை பார்த்தோங்க. இப்ப நாம வரைவு வாக்காளர் பட்டியல்ல ஆண் வாக்காளர்கள், பெண் வாக்காளர்கள் மற்றும் மூன்றாம் பாலினமான திருநங்கை வாக்காளர்களுக்கான மாவட்டம் வாரியாக பட்டியலை பார்க்கலாங்க. ஒரு ஒப்பீட்டுக்காக இந்த பகுதியில ஏற்கனவே ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலையும் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலையும் காட்சிப்படுத்திருக்கோங்க. என்னதான் ரெண்டு பட்டியலும் நம்ம காட்சிப்படுத்தியிருந்தாலும் இந்திய தேர்தல் ஆணையத்தோட அதிகாரப்பூர்வ தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாநில தேர்தல் ஆணையமானது ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி பதினான்காயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு வாக்காளர்கள் இந்த சிறப்பு தீவிர திருத்த பணியின் பொழுது அவங்களுக்கான படிவங்கள் கொடுக்கப்படும்னு அறிவித்திருந்தாங்க. ஆனா ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல்ல ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்காளர்கள் பெயர் மட்டுமே இடம்பெற்று இருந்ததுங்க. இப்ப கூடுதலா ஐந்து லட்சத்தி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு வாக்காளர்கள் காணப்படுகின்றதுங்க. இந்த அஞ்சு லட்சம் பேரும் எந்த பட்டியல சேர்ந்தாங்கன்னு நமக்கு தெரியலைங்க. போதுமான தகவல்கள் மாநில தேர்தல் ஆணையத்தோட இணையதளத்திலையும் இல்லாதனால நம்மால துல்லியமான ஒப்பீடுகள் செய்ய முடியாதுங்க. மேலும் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது வரைவு வாக்காளர் பட்டியலுங்கிறதுனால இதுல மேலும் சில ஆயிரக்கணக்கான புதிய வாக்காளர்கள் இணைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பல லட்சக்கணக்கான பழைய வாக்காளர்கள் நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. அதனால பிப்ரவரி மாதம் வெளியிடப்படும் இறுதி வாக்காளர் பட்டியலுக்கு பிறகு துல்லியமான ஒப்பீடுகளை செய்யலாங்க. இப்ப இருக்கிற தரவுகளை வச்சு ஒரு தோராயமான ஒப்பீட்டு கருத்துக்களை பார்க்கலாங்க. இங்கே காட்டப்பட்டுள்ள இந்த தகவல்கள்ல மாவட்டம் வாரியாக இதே வருடம் ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலுக்கான தரவுகள் மேலையும் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலுக்கான தரவுகள் கீழையும் ஒப்பீடு செய்து பார்க்க எளிய முறையில புரிதலுக்காக காட்சிப்படுத்திருக்காங்க. தமிழகம் முழுவதும் ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல்ல மூன்று கோடியே பதினோரு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி இருபத்தி ஏழு ஆண் வாக்காளர்கள் இருந்த நிலையில தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியல்ல இரண்டு கோடியே அறுபத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று ஆண் வாக்காளர்கள் மட்டுமே உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றதுங்க. இதுல ஜனவரி மாதம் வெளியிட்ட இறுதி பட்டியலின்படி அதிகபட்சமாக பத்தொன்பது லட்சத்தி எழுபதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ஆண் வாக்காளர்களுடன் சென்னை மாவட்டம் முதல் இடத்திலையும், பதினேழு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்காளர்களுடன் திருவள்ளூர் மாவட்டம் இரண்டாவது இடத்திலையும், பதினைந்து லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு ஆண் வாக்காளர்களுடன் கோயம்புத்தூர் மாவட்டம் மூன்றாவது இடத்திலையும் இருந்ததுங்க. அதுவே வரைவு வாக்காளர் பட்டியலானது வெளியிடப்பட்ட பிறகு தற்பொழுது பதினான்கு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூன்று ஆண் வாக்காளர்களுடன் திருவள்ளூர் மாவட்டம் முதலிடத்திலையும், பதிமூன்று லட்சத்தி முப்பதாயிரத்தி நூற்றி பதினேழு ஆண் வாக்காளர்களுடன் சேலம் மாவட்டம் இரண்டாவது இடத்திலையும், பனிரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ஆண் வாக்காளர்களுடன் சென்னை மாவட்டம் மூன்றாவது இடத்திலையும் உள்ளதுங்க. இதே தலைப்புல தமிழகத்திலேயே மிக குறைந்த அளவுல ஆண் வாக்காளர்கள் இருந்ததற்கான தகவல்கள்ல ரெண்டாயிரத்தி ஐந்து ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல்ல ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பது ஆண் வாக்காளர்களுடன் மிக குறைந்த ஆண் வாக்காளர்கள் கொண்ட மாவட்டமாக அரியலூர் மாவட்டம் முதல் இடத்திலையும், ரெண்டு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி எழுபது வாக்காளர்களுடன் நாகப்பட்டினம் மாவட்டம் இரண்டாவது இடத்திலையும், ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஒரு ஆண் வாக்காளர்களுடன் நீலகிரி மாவட்டம் மூன்றாவது இடத்திலையும் இருந்ததுங்க. அதுவே தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள வரை வாக்காளர் பட்டியல்ல ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒரு தமிழகத்திலேயே மிக குறைந்த எண்ணிக்கையில் ஆண் வாக்காளர்களுடன் நாகப்பட்டினம் மாவட்டம் முதலிடத்திலையும், ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆண் வாக்காளர்களுடன் அரியலூர் மாவட்டம் இரண்டாவது இடத்திலையும், ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒரு ஆண் வாக்காளர்களுடன் நீலகிரி மாவட்டம் மூன்றாவது இடத்திலையும் இருக்குதுங்க. ஆண் வாக்காளர்கள்ங்கிற இதே தலைப்புல சட்டமன்ற தொகுதிகள் வாரியா பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஐந்து ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல்ல மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி எண்பத்தி நான்கு ஆண் வாக்காளர்களுடன் சோழிங்கநல்லூர் தொகுதியானது தமிழகத்திலேயே அதிகமான ஆண் வாக்காளர்களை கொண்ட தொகுதியாகவும், ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆண் வாக்காளர்களுடன் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி இரண்டாவது இடத்திலும், ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூன்று ஆண் வாக்காளர்களுடன் மாதவரம் தொகுதியும் அதிகப்படியான ஆண் வாக்காளர்கள் கொண்ட தொகுதியாக அறியப்பட்டதுங்க. ஆனா அதுவே தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலின்படி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூன்று ஆண் வாக்காளர்களை கொண்டு சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதியே அதிகமான ஆண் வாக்காளர்களை கொண்ட தொகுதியாக அறியப்படுகின்றதுங்க. தொடர்ந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பது ஆண் வாக்காளர்களுடன் ஆவடி சட்டமன்ற தொகுதி இரண்டாவது இடத்திலையும், ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு ஆண் வாக்காளர்களுடன் மாதவரம் சட்டமன்ற தொகுதி மூன்றாவது இடத்திலையும் உள்ளதுங்க. இதே ஆண் வாக்காளர்கள் தலைப்புல மாநிலத்திலேயே மிக குறைவான ஆண் வாக்காளர்கள் கொண்ட சட்டமன்ற தொகுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி எண்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறு ஆண் வாக்காளர்களுடன் கீழ்வேலூர் சட்டமன்ற தொகுதி முதல் இடத்திலும், தொண்ணூறாயிரத்தி முப்பத்தி எட்டு வாக்காளர்களுடன் குன்னூர் சட்டமன்ற தொகுதி இரண்டாவது இடத்திலையும், தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து ஆண் வாக்காளர்களுடன் துறைமுகம் சட்டமன்ற தொகுதி மூன்றாவது இடத்திலையும் இருந்ததுங்க. இதுவே தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலின்படி தமிழ்நாட்டிலேயே மிக குறைந்த அளவில் ஆண் வாக்காளர்களை கொண்ட சட்டமன்ற தொகுதியாக துறைமுகம் தொகுதி ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு ஆண் வாக்காளர்களை மட்டுமே கொண்டுள்ளதுங்க. இரண்டாவதாக ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு ஆண் வாக்காளர்களுடன் எழும்பூர் தொகுதி இரண்டாவது இடத்திலும், அறுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி இருபது ஆண் வாக்காளர்களுடன் தியாகராய நகர் சட்டமன்ற தொகுதி மூன்றாவது இடத்திலும் உள்ளதுங்க. இரண்டாவது பெண் வாக்காளர்கள் என்ற தலைப்புல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல்ல மூன்று கோடியே இருபத்தி நான்கு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி மூன்று பெண் வாக்காளர்கள் இருந்த நிலையில தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள வரை வாக்காளர் பட்டியல்ல இரண்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு பெண் வாக்காளர்களே உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. இதே தலைப்புல மாவட்டம் வாரியாக பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி இருபது லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூன்று பெண் வாக்காளர்களுடன் சென்னை மாவட்டம் முதலிடத்திலும், பதினேழு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்று பெண் வாக்காளர்களுடன் திருவள்ளூர் மாவட்டம் இரண்டாவது இடத்திலையும், பதினாறு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது பெண் வாக்காளர்களுடன் கோயம்புத்தூர் மாவட்டம் மூன்றாவது இடத்திலையும் இருந்ததுங்க. இதுவே தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலின்படி பதினஞ்சு லட்சத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி ஆறு பெண் வாக்காளர்களுடன் திருவள்ளூர் மாவட்டம் முதல் இடத்திலையும், பதிமூன்று லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு பெண் வாக்காளர்களுடன் சேலம் மாவட்டம் இரண்டாவது இடத்திலையும், பதிமூன்று லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூன்று பெண் வாக்காளர்களுடன் சென்னை மாவட்டம் மூன்றாவது இடத்திலையும் இருக்குதுங்க. இதே தலைப்புல மாநிலத்துல மிக குறைவான எண்ணிக்கையில பெண் வாக்காளர்கள் உள்ள மாவட்டத்தை பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதி வாக்காளர் பட்டியலின்படி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பெண் வாக்காளர்களுடன் அரியலூர் மாவட்டம் முதலிடத்திலையும், ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஓரு பெண் வாக்காளர்களுடன் நாகப்பட்டினம் மாவட்டம் இரண்டாவது இடத்திலையும், ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பெண் வாக்காளர்களுடன் பெரம்பலூர் மாவட்டம் மூன்றாவது இடத்திலையும் இருந்ததுங்க. இதுவே தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலின்படி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூன்று பெண் வாக்காளர்களுடன் அரியலூர் மாவட்டம் முதல் இடத்திலையும், ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து பெண் வாக்காளர்களுடன் நாகப்பட்டினம் மாவட்டம் இரண்டாவது இடத்திலையும், ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒரு பெண் வாக்காளர்களுடன் பெரம்பலூர் மாவட்டம் மூன்றாவது இடத்திலையும் மிக குறைவான பெண் வாக்காளர்கள் உள்ள மாவட்டங்களாக அறியப்படுகின்றதுங்க. இதே பெண் வாக்காளர்கள் தலைப்புல சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக பார்க்கும் பொழுது ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து பெண் வாக்காளர்களுடன் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி முதல் இடத்திலும், ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூன்று பெண் வாக்காளர்களுடன் கவுண்டம்பாளையம் தொகுதி இரண்டாவது இடத்திலும், இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து பெண் வாக்காளர்களுடன் மாதவரம் சட்டமன்ற தொகுதி மூன்றாவது இடத்திலும் இருந்ததுங்க. இதுவே தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள வரை வாக்காளர் பட்டியலின்படி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து பெண் வாக்காளர்களுடன் மீண்டும் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதியே முதல் இடத்தில் உள்ளதுங்க. தொடர்ந்து ரெண்டு லட்சத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி எண்பது பெண் வாக்காளர்களுடன் ஆவடி சட்டமன்ற தொகுதி இரண்டாவது இடத்திலும், ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி மூன்று பெண் வாக்காளர்களுடன் மாதவரம் சட்டமன்ற தொகுதி மூன்றாவது இடத்திலையும் உள்ளதுங்க. இதே தலைப்புல மாநிலத்திலேயே மிக குறைந்த அளவிலான பெண் வாக்காளர்கள் கொண்ட சட்டமன்ற தொகுதிகளாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி எண்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பெண் வாக்காளர்களை கொண்டு துறைமுகம் சட்டமன்ற தொகுதியே மாநிலத்தில் மிகவும் குறைந்த பெண் வாக்காளர்கள் கொண்ட தொகுதியாக இருந்ததுங்க. தொடர்ந்து தொண்ணூறாயிரத்தி நாற்பத்தி ஐந்து பெண் வாக்காளர்களுடன் கீழ்வேலூர் சட்டமன்ற தொகுதியும், தொண்ணூத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஐந்து பெண் வாக்காளர்களுடன் எழும்பூர் சட்டமன்ற தொகுதியும் இருந்ததுங்க. இதுவே தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலின்படி ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி எண்பது பெண் வாக்காளர்களை கொண்டு மீண்டும் துறைமுகம் சட்டமன்ற தொகுதியே மாநிலத்துல மிகவும் குறைந்த பெண் வாக்காளர்கள் கொண்ட சட்டமன்ற தொகுதியாக இருக்குதுங்க. தொடர்ந்து அறுபத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பெண் வாக்காளர்களுடன் எழும்பூர் சட்டமன்ற தொகுதியும், எழுபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பது பெண் வாக்காளர்களுடன் தியாகராய நகர் சட்டமன்ற தொகுதி மூன்றாவது இடத்திலையும் உள்ளதுங்க.
மூன்றாம் பாலினத்தவர்கள் என்று கூறப்படும் திருநங்கைகளுக்கான தகவல்களை பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபது திருநங்கை வாக்காளர்கள் தமிழகம் முழுவதும் இருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றதுங்க. தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலின்படி ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஒரு திருநங்கை வாக்காளர்கள் மட்டுமே உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. மாவட்ட வாரியாக திருநங்கைகளுக்கான வாக்காளர் பட்டியல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி அதிகபட்சமாக ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு திருநங்கை வாக்காளர்களுடன் சென்னை மாவட்டம் முதல் இடத்திலும், எழுநூத்தி எண்பத்தி ஏழு திருநங்கை வாக்காளர்களுடன் திருவள்ளூர் மாவட்டம் இரண்டாவது இடத்திலும், அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு திருநங்கை வாக்காளர்களுடன் கோயம்புத்தூர் மாவட்டம் மூன்றாவது இடத்திலையும் இருந்ததுங்க. அதுவே தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலின்படி எழுநூத்தி நாற்பத்தி மூன்று திருநங்கை வாக்காளர்களுடன் சென்னை மாவட்டம் மீண்டும் முதலிடத்தில் இருக்குதுங்க. தொடர்ந்து ஆறுநூறு திருநங்கை வாக்காளர்களுடன் திருவள்ளூர் மாவட்டமும், ஐநூத்தி பத்தொன்பது திருநங்கை வாக்காளர்களுடன் கோயம்புத்தூர் மாவட்டம் மூன்றாவது இடத்திலையும் உள்ளதுங்க. இதே தலைப்புல குறைந்த அளவிலான திருநங்கை வாக்காளர்கள் இருக்கின்ற மாவட்டங்கள் பட்டியல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி நீலகிரி மாவட்டத்துல பதினெட்டு திருநங்கை வாக்காளர்களும், அரியலூர் மாவட்டத்துல பத்தொன்பது திருநங்கை வாக்காளர்களும், பெரம்பலூர் மாவட்டத்துல முப்பது திருநங்கை வாக்காளர்களும் இருந்த நிலையில தற்போது வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலின்படி மாநிலத்திலேயே மிகவும் குறைவான எண்ணிக்கையில பதினெட்டு திருநங்கை வாக்காளர்கள் கொண்ட நீலகிரி மாவட்டம் முதல் இடத்திலையும், இருபத்தி மூன்று திருநங்கை வாக்காளர்களை கொண்ட அரியலூர் மாவட்டம் இரண்டாவது இடத்திலையும், இருபத்தி ஆறு திருநங்கை வாக்காளர்கள் கொண்ட நாகப்பட்டினம் மாவட்டம் மூன்றாவது இடத்திலையும் இருக்குதுங்க. திருநங்கை வாக்காளர்களுக்கான இதே தலைப்புல சட்டமன்ற தொகுதி ரீதியா பட்டியலை பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி நூற்றி எழுபத்தி ஓரு திருநங்கை வாக்காளர்களுடன் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி முதல் இடத்திலையும், நூற்றி ஐம்பத்தி ரெண்டு திருநங்கை வாக்காளர்களுடன் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி இரண்டாவது இடத்திலையும், நூற்றி ஐம்பத்தி ஓரு திருநங்கை வாக்காளர்களுடன் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி மூன்றாவது இடத்திலையும் இருந்ததுங்க. இதே தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலின்படி மாநிலத்திலேயே அதிகபட்சமாக நூத்தி இருபது திருநங்கை வாக்காளர்களுடன் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி மீண்டும் முதல் இடத்திலேயே இருக்குதுங்க. தொடர்ந்து நூற்றி பன்னிரண்டு திருநங்கை வாக்காளர்களுடன் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியும், நூற்றி பதினோரு திருநங்கை வாக்காளர்களுடன் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி மூன்றாவது இடத்திலையும் இருக்குதுங்க. இதே தலைப்புல சட்டமன்ற தொகுதி வாரியா மிக குறைவான எண்ணிக்கையில திருநங்கை வாக்காளர்கள் உள்ள தொகுதிகள் பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி வேதாரண்யம், அறந்தாங்கி, விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிகளில் தலா ஒரு திருநங்கை வாக்காளரும், சிவகங்கை, ஸ்ரீவைகுண்டம், குன்னம், திட்டக்குடி சட்டமன்ற தொகுதிகளில் தலா இரண்டு திருநங்கை வாக்காளர்களும், வேடச்சந்தூர், திருமயம், கூடலூர், திருப்பத்தூர், முதுகுளத்தூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் தலா மூன்று திருநங்கை வாக்காளர்களே இருந்த நிலையில தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலின்படி வேதாரண்யம் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில ஒரு திருநங்கை வாக்காளர் கூட இல்லைன்னு பதிவாயிருக்குங்க. தொடர்ந்து அறந்தாங்கி, சிவகங்கை, வேடசந்தூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள்ல தலா ஒரு திருநங்கை வாக்காளரும், விளவன்கோடு, ஸ்ரீவைகுண்டம், திருமயம், ஒட்டஞ்சத்திரம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள்ல இரண்டு திருநங்கை வாக்காளர்களும் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றதுங்க. நாம இதுவரைக்கும் தமிழகத்தில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்கள் மற்றும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கான பல்வேறு தகவல்களை இந்த காணொலியில பார்த்தோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது வரைவு வாக்காளர் பட்டியலுங்கிறதுனால ரொம்ப துல்லியமான கணக்குகளை நாம மேற்கொள்ளாம ஒரு தோராயமான கணக்கீட வச்சுதான் இந்த தகவல்கள் எல்லாம் பதிவு பண்ணிருக்கோங்க. இந்த தகவல்கள் அனைத்துமே மாநில தேர்தல் ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திலிருந்து எடுக்கப்பட்டு தொகுத்து காணொலியாக வெளியிட்டிருக்கோங்க. மேலும் தொகுதி வாரியா எவ்வளவு வாக்காளர்கள் இருந்தாங்க, எவ்வளவு பேர் நீக்கப்பட்டிருக்காங்க, ஆண்கள் எவ்வளவு, பெண்கள் எவ்வளவு, திருநங்கைகள் எவ்வளவுங்கிற தகவல்கள் எல்லாம் பின்வரக்கூடிய காணொலிகள்ல பார்க்கலாங்க. மீண்டும் இன்னொரு பயனுள்ள காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேங்க. நன்றி.